Hey guys, இந்த சிஏசி நம்பர் இருக்கிற ஹோண்டா வெசல் கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. கார் சும்மா செம்ம லுக்காக இருக்குது. ப்ரைஸும் அவ்வளோ ஓவர் இல்லை, ப்ரைஸ் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள், ப்ரைஸ் குறைவுன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள், ப்ரைஸ் கூடுன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். என்னை பொறுத்தவரையும் நான் எவ்வளவோ வீடியோஸ் வாகன சம்மந்தமாக வீடியோஸ் போட்டிருக்கேன். அப்படி பார்க்கும்போது இந்த ப்ரைஸ் ஓகேன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த காரை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸாக இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். எத்தனை ஆண்டு வந்தது, எத்தனை ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணது, இப்போ வரையும் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குது, எத்தனாவது ஓனரோட விற்பனைக்காக நிற்கிது, இந்த காருக்கு இந்த காரை விற்கிறவங்க என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்கன்னு சொல்லிடலாம். ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் நாங்கள் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலை இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் தொடர்ந்து இலங்கையில் விற்பனைக்கு இருக்கிற வாகனங்கள் சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து நான் அப்லோட் பண்ணுறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுபோல் உங்கள்கிட்டையும் ஏதாவது வாகனங்கள் விற்பனைக்கு இருக்குது, அதை என்னுடைய யூடியூப் சேனலில் அல்ல என்னுடைய டிக்டாக்கில் போட்டு சேல்ஸ் பண்ணிச்சா கூட நீங்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணால் போதும், டிரெக்டாகவே என்னோட நீங்கள் கண்டாக்ட் பண்ணி உங்களோட வாகனங்களை விற்றுக்கொள்ளலாம், அல்ல உங்களோட வியாபாரங்களை நீங்கள் ப்ரொமோட் பண்ணி கொள்ளலாம். ஒன்லி வாகனம் விற்பனை செய்கிறதுக்கு அல்ல வியாபாரம் ப்ரொமோஷன் செய்கிறதுக்கு மட்டும் இந்த நம்பரை யூஸ் பண்ணுங்கள். வாங்க இந்த காரை பற்றிய ஃபுல் டிஸ்கிரிப்ஷன் நாங்கள் போகலாம். இது எத்தனாம் ஆண்டு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. டூ தௌசண்ட் ஃபோர்டீன் இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு two thousand fifteen first registration செய்யப்பட்டது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரிஜினல் பார்ட்ஸ் அப்புறம் ஒரிஜினல் பெயிண்டோடையே இந்த வாகனம் விற்பனைக்காக நிற்குது. எல்லோ வீலெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. கார் பார்க்கும்போது செம்மையாக நல்ல லுக்காக லுக்கோடு இருக்குது. ஓகே, இது எத்தனை கிலோமீட்டர் இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எத்தனை மாதம், ஆறாம் மாதம் என்ன? ஓகே, ஆறாம் மாதம் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்குன்னு பார்த்தீங்க சொன்னால் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. One lakh forty seven kilometre இப்போ வரையும் ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்ட் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. எத்தனாவது ஓனரோட இது விற்பனைக்கு நிற்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் செகண்ட் ஓனர், இரண்டாவது ஓனரோட இந்த கார் விற்பனைக்காக நிற்குது. எக்கச்சக்க வசதிகள் இந்த காரில் நிற்குது. ஹோண்டா வெசலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இருக்கிற உண்மையாக ட்ரெண்டிங்கில் இருக்கிற கார்களில் இந்த ஹோண்டா வெசலைன்னு சொல்லலாம். என்ன சொல்ல, ஒரு ஒரு லாங் டிரைவெல்லாம் போகும்போது நம்பி இந்த காரில் நீங்கள் போகலாம் அப்படின்னு சொன்னால் லாங் டிரைவிங்கெலாம் செம்மையான ஒரு கார் தான் ஹோண்டா வேசல். அதுலேயும் கலர் கலர் எவ்வளோ வெலை வெரைட்டியான கலர்ஸ் எல்லாம் இருக்குது. இதுவும் ஒரு செம லுக்கான கலரில் விற்பனைக்காக நிற்கிது. எல்லாமே பார்த்தாச்சு. என்ன ப்ரோ ப்ரைஸ் குறைவுன்னு சொன்னீங்க, ப்ரைஸை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி தான் திட்டுவீங்க. எஸ், இந்த காருக்கு கார் விற்பனை செய்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்பத்தி ஒன்பது லட்சம், எயிட்டி நைன் லேக்ஸ் ஒன்லி இந்த காருக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ்.
நான் வீடியோஸ் எக்கச்சக்கமான வாகனங்கள் வீடியோஸ் போட்ட போட்ட வரையில் எனக்கு இந்த ப்ரைஸ் ஓகே அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் ப்ரைஸ் கொஞ்சம் குறைக்கலாம். This is not a fix price. Price கட்டாயம் குறைச்சி எடுக்கலாம். உங்களுக்கு ப்ரைஸ் ஓகேன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த கார் யார் விற்பனை வச்சுருக்கிறாங்களோ அவங்களோட கண்டாக்ட் நம்பர் தாரேன். கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு மட்டும் நம்பர் தாரேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இப்படி ஒரு கார் தான் தேடி கொண்டு நீங்கள் ப்ரோ thanks bro நினச்சிங்கன்னா கீழே அதுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு பிடிச்சிருந்தா உங்களுக்கு உடனே லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் இது போல் எக்கச்சக்கமான வாகனங்கள் விற்பனைக்கு நான் அப்லோட் பண்ணி கொண்டிருக்கிறேன். கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான சேனலாக என்னுடைய சேனல் இருக்கும். விரைவில் நாங்கள் தொண்ணூறாயிரம் சப்ஸ்கிரைபரை கடக்க போகிறோம். அதுக்கு எல்லாம் உங்களுடைய பெரிய பெரிய ஒத்துழைப்பு தான் காரணம். என்னுடைய டிக்டாக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாமே சொல்லியாச்சு. கார் பிடிச்சிருந்தா கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உபயோகமாக இருந்ததுன்னு சொன்னால் இந்த வீடியோ.